குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பாக இரண்டு மசோதாக்களை மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன்ராம் மேக்வால் லோக்சபாவில் தாக்கல் செய்ய முன்வந்தார். மசோதாவை அறிமுகம் செய்ய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. ஓட்டெடுப்பு நடந்தது. விதிகளின்படி சபையில் எளிய மெஜாரிட்டி கிடைத்ததால் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓட்டெடுப்பில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஆதரவாக 269 பேரும் எதிராக 198 பேரும் ஓட்டு போட்டனர். ஆரம்ப கட்டத்திலேயே மசோதாவுக்கு ஆதரவு இல்லை என்று congress எம்பிக்கள் கூறுகின்றனர். எம்பி மாணிக்கம் தாகூர் கூறும்போது, இன்றைய கூட்டத்தில் 461 பேர் இருந்தனர். மெஜாரிட்டிக்கு 3ல் 2 பங்கு அதாவது 307 தேவைப்பட்டது. ஆனால் முழு மெஜாரிட்டியை அரசு பெற தவறிவிட்டது என்றார். எம்பி சசிதரூர் கூறும்போது, அரசுக்கு அவர்கள் தரப்பில் பெரிய அளவில் ஆதரவு இருக்கிறது. மசோதாவை பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதற்கான மெஜாரிட்டி அவர்களிடம் இருந்தது. ஆனால் லோக்சபாவில் மசோதா நிறைவேற வேண்டுமானால் சபையில் 3ல் 2 பங்கு ஓட்டுகள் தேவை. அது அவர்களுக்கு இல்லை என்றார்.
98. But the ruling party had a number of 269 only.
But that we already knew in advance. Yeah. I mean, so they, I mean, no, you mean that they didn't have enough.
The ruling party, 269 votes, despite of the whip issued by the bjp.
Uh-huh. Correct. So there were clearly about just under 30 members who were not there to vote. That's something you'll have to ask the bjp about. On our side too, there were a few people missing. So we too would have done slightly better. But undoubtedly, the government has larger numbers on its side than us. In the JPC, however, they may even have a majority in terms of the composition of the JPC. But to pass it as a constitutional amendment, you need two-thirds majority that they very clearly don't have. And it's obvious that they should not persist too long with this.
தற்போதைய கணக்குப்படி பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் 293 எம்பிக்கள் உள்ளனர். இண்டி கூட்டணியில் 234 எம்பிக்கள் உள்ளனர். சபையில் முழு பலத்துடன் இருந்தாலும் மசோதாவை நிறைவேற்ற பாரதிய ஜனதாவுக்கு 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி கிடைக்காது என்கிறார்கள் எதிர்க்கட்சி எம்பிக்கள். கூட்டணிக்கு வெளியே இருக்கும் எம்பிக்களின் ஆதரவை பாரதிய ஜனதா பெற வேண்டியிருக்கும். அதிலும் கூட OSR காங்கிரசின் 4 எம்பிக்கள், அகாலி தளத்தின் ஒரு எம்பியின் ஆதரவை மட்டுமே பெற முடியும். அவர்களும் ஏற்கனவே ஆதரவு தெரிவித்துதான் உள்ளனர். இதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா லோக்சபாவில் நிறைவேறுவது சாத்தியமில்லை என்கின்றனர் எதிர்க்கட்சியினர். இதனிடையே இன்று ஓட்டெடுப்பில் 20க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா எம்பிக்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர்களிடம் விளக்கம் கேட்டு பாரதிய ஜனதா நோட்டீஸ் அனுப்ப உள்ளது.